Hi friends, welcome to K R Vlogs. இந்த விலாகில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இது சனிக்கிழமை எடுத்த வீடியோங்க. என் வீட்டுக்கு கெஸ்ட்டெல்லாம் வந்திருக்கனால அம்மா வந்து கோழி ஒன்று பிடிச்சி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது தெரியாமல் எங்கள் வீட்டுக்காரர் வந்து எல்லா கோழியுமே ஒன்றா அவுத்து விட்டுட்டாங்க. அதை தாங்க இப்போ பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. சொல்லு
ஏ புடிச்சாச்சு வாங்க.
வீராங்கனே
ஏ மாமா, உங்களுக்கு பிடிக்காங்க, உங்களுக்கு பிடிக்கல.
வந்து நீ இவ்வளோ நேரம் பண்ணிகிட்டு இருப்பியாக்கு, நாங்கள் ஊருக்கு கூட கிளம்பி போயிடுவோம்.
வீடியோ எடுத்துட்டியாக்கே?
ஆ
உனக்கு வேலை இல்லை, என் போட்டோ வந்து கடுப்பு ஏறிடுவேன்.
என்ன அப்படியே எல்லாத்துக்கூடயும் உட்காந்து பேசிட்டுங்க, வீடியோ எடுக்கவே இல்லைங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு மணிக்கு போல் நானும் அவரும் எல்லாம் கிளம்பிட்டோங்க. அப்புறம் வீட்டில் இருந்த எல்லா கெஸ்ட்டுமே கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்துங்க அடுத்த நாள் எடுத்த வீடியோங்க. இன்றைக்கி எங்கே போகிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ரித்துக்குட்டிக்கு வந்து மொட்டை அடிக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து இங்கே எங்களையும் கூப்பிட்ருந்தாங்க. நான் அதனால் நான் வந்து கிளம்பி போயிட்டுருக்கேங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா சாயம் மத்தியானமாக கொஞ்சம் நேரம் கழிச்சு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாருங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ராஜா தேக்கா, செல்வி அக்கா, பாண்டியக்கா எல்லாருமே அந்த நேரம் ரொம்ப நாள் கிரமிச்சு உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க எல்லோரும்.
ஏய் கொஞ்சம் பாப்பாவுக்கு குடுறா. ஏய் பாப்பாவுக்கு கொஞ்சம் குடுறா. ஏய் பாப்பாவுக்கு குடுறா. விஜய் பாப்பாவுக்கு கொஞ்சம் குடுறா. பாப்பாவுக்கு கொஞ்சம் குடுறா.
ஐயோ பாசமலருக ரெண்டு மூஞ்சிய பாரு. நாய் நாய்.
கிரண்யா வந்து செல்வி அக்கா தூக்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகிழினி ரித்துவினும் ரொம்ப அழுதுட்டாங்க. எங்கள் பாப்பாவை கொடுங்க, எங்கள் பாப்பாவை கொடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதுட்டாங்க. ஆனாலும் அந்த அக்காவங்க வந்து கொஞ்சம் தூரம் தூக்கிட்டு போனாங்க. என்ன பண்ணுறாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க பார்த்தா ரொம்பவுமே அழுக ஆரம்பிச்சிட்டாங்கங்க.
பாப்பா போகுது அப்படியே கார்ல.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி விலாக் தாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்க. நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you.